السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, ஒருவர் இறந்துவிட்டால் அவருக்காக ஜனாசா தொழுகை நடத்துகிறோம். இப்படி ஜனாசா தொழுகையை நடத்துவது என்பது ஃபர்து கிஃபாயா என்று சொல்லுவார்கள். ஊரிலே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் கடமை. ஆனால் சிலர் நிறைவேற்றி விட்டாலே மற்றவர்களுடைய கடமை நீங்கிவிடும். இது ஃபர்து கிஃபாயா. ஆனால் தொழுதவர்களுக்குத்தான் நன்மை கிட்டும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஃபர்து ஐன் என்றால் என்ன? அவரவர்கள் தனிப்பட்ட முறையிலே கடமையாகும். இப்போ ஐவேளை தொழுகை இது ஃபர்து ஐன், ஒவ்வொருவருக்குமே கடமை. அவர் தொழுதுட்டாருங்க அதனால நான் தொழுவலைங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருவருக்கும் கடமை. இது ஃபர்து ஐன். ஜனாசா தொழுகை ஃபர்து கிஃபாயா. இந்த ஜனாசா தொழுகை நிறைவேற்றும் போது மற்றவர்களெல்லாம் பங்கெடுப்பது இறந்து போனவர்களுக்கு மிகவும் நல்லதாக அமைந்துவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவருடைய ஒரு மூமினுடைய ஜனாசா தொழுகையிலே நூறு நபர்கள் பங்கேற்றால் அவர்கள் அந்த மையத்துக்காக பரிந்துரைக்கின்ற போது அந்த பரிந்துரையை இறைவன் ஏற்றுக்கொண்டு விடுகிறான். முஸ்லிமிலே திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இன்னொரு ஹதீஸிலே நாற்பது நபர்கள் அந்த ஜனாசா தொழுகையிலே பங்கெடுத்து அந்த மையத்திற்காக துவா செய்தால் அவர்களுடைய பரிந்துரையை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். முஸ்லிம்லே அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆகவே எந்த அளவிற்கு அதிகமாக நாம் பங்கேற்கிறோமோ அந்த அளவிற்கு மையத்துக்கு நல்லது. இன்னொன்று நமக்கு நல்லது. ஏன் தெரியுமா? நாம் பிறருடைய ஜனாசா தொழுகையிலே பங்கெடுத்தால்தான் இறைவன் நம்முடைய ஜனாசா தொழுகையிலே நிறைய பேர் பங்கெடுப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுப்பான். அது என்னங்க, நாலு பேர் தொழுவட்டும் நம்ம பேசிக்கிட்டு இருப்போம்னு சொன்னா நீங்க மையத்தா இருக்கும் போதும் அப்படித்தான் நடக்கும். கொஞ்சம் பேர் தான் கலந்து கொள்வாங்க. பிறரிடத்திலே நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோமோ அப்படித்தான் நாம் நடாத்தாட்டப்படுவோம் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அந்த நாற்பது நபர்களோ நூறு நபர்களோ எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அதையும் மூன்று சப்புகளாக வைப்பது சால சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த ஜனாசா தொழுகையிலே பங்கேற்றவர்களும் மூன்று சப்புகளாக சலாசத்து சுஃபுப் அப்படி அணிவகுத்து நின்று தொழுகை நிறைவேற்றினால் இல்லா குஃபிரலஹு, அந்த மையத்துக்கு மன்னிப்பு வழங்கப்படுகிறது என்றார்கள். அபூ தாவூதிலே திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் மூன்று சபை, அதனால தான் கொஞ்சம் பேர் இருந்தால் கூட ஒரே சப்பில் அத்தனை பேர் நின்றுடலாம். நீங்கள் சில இடங்களில் பார்த்துருப்பீங்க, மூணு சப்பா நிற்க வைப்பாங்க. ஒரு சப்பில் இடம் இருக்கும், ஏன் மூணு சப்பு? ஹதீஸில் வந்துருச்சுல, மூன்று சப்பா இருந்தால் மையத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. எனவே தான் சரி, இந்த மையத்து தொழுகை மற்றவர்களுக்கு உண்டு, முஸ்லிம்களுக்கு உண்டு. ஆனால் இன்றைக்கு சில பேர் இந்த தற்கொலை செய்து கொண்டவருக்கு ஜனாசா தொழுகை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றிலுமே குர்ஆனையும் ஹதீஸையும் அரை குறையாக புரிந்தவர்கள் தான் இந்த விஷயத்திலும் அவர்கள் அரை குறையாக புரிந்து கொண்டு தற்கொலை செய்து கொண்டவருக்கு ஜனாசா தொழுகை இல்லை என்கிறார்கள். தற்கொலை செய்து கொள்வது கொடிய பாவம், அதில் இருவேறு கருத்துக்கே இடமில்லை. ஆனால் ஜனாசா தொழுகை உண்டா இல்லையா? உண்டு. ஆனால் இவர்கள் எதையுமே சரியாக புரியதில்லையா? அதனால தான் ஒரு ஹதீஸ் இருக்குதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒரு மையத்து கொண்டு வரப்படுகிறது. அப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது இவர் தற்கொலை செய்து கொண்டவர் அப்படின்னு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை நடத்தவில்லை. ஃபலம் யுஸல்லி அலைஹி நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மையத்துக்கு ஜனாசா தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்தவில்லை. முஸ்லிம்லே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீஸ் வச்சுக்கிட்டு பாத்தீங்களா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடத்தலையில, ஆகவே ஜனாசா தொழுகை இல்லை என்கிறார்கள். ஏங்க அந்த ஹதீஸ் எப்படி இருக்குது? தொழுகையே நடக்கலைன்னு இருக்குதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் தொழுகை நடத்தலைன்னு இருக்குதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே தொழுகை நடத்தலைன்னு இருக்குது. ஏன் தொழுகை நடத்தலைங்கிறீங்க? சஹாபா பெருமக்கள் தொழுதாங்களா இல்லையா? இந்த ஹதீஸுக்கு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கம் அளிக்கின்ற போது ஸல்லத்தி ஸஹாபா, சஹாபா பெருமக்கள் தொழுகை நடத்தினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலகி கொண்டார்கள். காரணம், தற்கொலை செய்து கொள்வது மிகப்பெரிய பாவம், கொடிய பாவம் என்பதை இந்த உம்மத்தினருக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக அதிலிருந்து நீங்கிக் கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மையத்துக்கு ஜனாசா தொழுகையை தொழ வைக்கலையாமே அப்படின்னு எவ்வளவு பெரிய பாவத்தை இவர் செஞ்சிருக்கிறார் தற்கொலையை என்று என் உம்மத்து உணர வேண்டும் என்பதற்கு அவர்கள் விலகி கொண்டார்கள். நான் கேட்கிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல தற்கொலை செய்து கொண்டவருக்கு ஜனாசா தொழுகையே நடக்கவில்லை, ஒரு ஆதாரம் காட்ட முடியுமா? அல்லது தற்கொலை செய்து கொண்டவருக்கு ஜனாசா தொழுகையை தொழாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஆதாரம் காட்ட முடியுமா? இல்லை இல்லைங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகை நடத்தல. இன்னொரு ஹதீஸிலே நசாயிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸில் தெளிவா இருக்கிறது, அம்மா அன பலா உஸல்லி அலைஹி, நான் தொழுகை நடத்த மாட்டேன். எவ்வளவு எவ்வளவு தெளிவு இருக்குது. இப்போ ஒரு இடத்துல இருந்து கூட நிறைய பணம் வருது. இப்போ நான் சொல்றேன், இந்த பணத்தை நான் சாப்பிட மாட்டேங்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? யாருமே சாப்பிடலையா?
நான் தானே சாப்பிட மாட்டேன்னே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தவில்லை என்று தான் இருக்கிறது. தொழுகை இல்லை என்று ஒரு ஹதீஸ் இல்லை, தொழுகை நடக்கவில்லை என்று ஒரு ஆதாரம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடத்தல, உண்மைதான். அதனால தொழுகை உண்டு என்பதுதான் நான்கு மதம் இமாம்களும். ஏன் அப்படித்தானே ஹதீஸில் இருக்குது. மதுஹபுகள் என்றாலே குர்ஆன் ஹதீஸை மையமாக வைத்துத்தானே சட்டங்கள் சொல்றாங்க இமாம்கள் எல்லாம். அதனால் நான்கு மதுஹபுகளிலும் தற்கொலை செய்து கொண்டாலும் அவருக்கு தொழுகை உண்டு. காரணம், அவர் ஒரு குற்றவாளி, காஃபிர் அல்ல. யாருக்கு ஜனாசா தொழுகை இல்லை? காஃபிருக்கு தான் இல்லை, இறை மறுப்பாளருக்கு தான் இல்லை, முஸ்லிமுக்கு உண்டு. தற்கொலை செய்து கொண்டவர் அவர் குற்றவாளி, ஃபாசிக். ஆனால் ஒரு முஸ்லிம் அவர், அவருக்கு உண்டு. எந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்? இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. இணை வைத்தல் என்கின்ற பாவத்தை நிச்சயமாக இறைவன் மன்னிக்க மாட்டான். மற்ற பாவங்களை நாடியவர்களுக்கு இறைவன் மன்னிக்கிறான். இறைவன் குர்ஆனிலே சொன்னதல்லவா? இறை மறுப்பு என்பது ஷிர்கு, இணை வைப்பு, அதைத்தான் மன்னிக்க மாட்டான் அல்லாஹ். இது ஒரு குற்றத்தை செய்திருக்கிறார், அவ்வளவுதான். ஆனால் மிகப்பெரிய குற்றம் செஞ்சிருக்கிறாரு. அப்ப தப்பு பண்ணிட்டாரு, அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுறதுக்கு தானங்க ஜனாசா தொழுகையே. ஒரு முஸ்லீமுக்கு ஏன் ஜனாசா தொழுகை நடத்துறோம்? அவர் லைஃப்ல எத்தனையோ பாவங்கள் செஞ்சிருப்பாரு, அவர் எப்படியாவது பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போகணுங்கிற அமைப்புல தானங்க நம்முடைய மார்க்கத்திலே இந்த ஜனாசா தொழுகை என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அது அவருக்கு உண்டு அல்லவா? ஆனா இந்த வஹாபிகள் சொல்லுவாங்க அவருக்கு கிடையாது. ஏன் தெரியுமா? அவரு இப்போ மு-, மு-, முஸ்லீமே கிடையாது. ஏன்? அவர் இறைவனுடைய அதிகாரத்தை கையில் எடுத்துட்டார்ல. அதாவது உயிரை கைப்பற்றுவதுங்கிறது அல்லாஹ்வுடைய அதிகாரமா? இவர் தன்னுடைய உயிரை கைப்பற்றுவதற்கு அந்த அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை இவர் தன் கையில் எடுத்து விட்டாராம். இது, இதுதான் ஷிர்க்குங்கிறானா. ஏங்க, இவர் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார், ஓகே தான். ஆனா அவருடைய உயிரை கைப்பற்றியது யார்? அவரை மரணிக்க வைத்தது யார்? அல்லாஹ் தானங்க. தற்கொலையே செய்து கொள்ள வேண்டும் ஒரு ஒரு முடிவெடுத்து விட்டாலும் அவன் தன்னுடைய ரூஹை பிரிக்க முடியுமா? இறைவன் தானங்க அதை செய்யணும். மரணிக்க வைப்பதும் உயிர் கொடுப்பதும் இறைவனுடைய அதிகாரங்கள். இவன் தற்கொலை செய்து கொண்டாலும் இறைவன் தான் மரணிக்க செய்கிறான், அவன் அல்ல. ஆனா இந்த முடிவை அவர் எடுக்கிறாரு, அது குற்றம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? அல்லாஹ் அதிகாரத்தை எடுத்து நான் சொல்லிட்டேன், சரிங்க, ஒரு ஆள் இன்னொரு ஆள் கொலை பண்ணி விட்டாரு, அந்த கொலையாளிக்கு ஜனாசா தொழுகை உண்டா அப்படின்னு கேட்டேன். ஆ, அவருக்கு உண்டு. ஏன்? இவரும் அல்லாஹ்வோட அதிகாரத்தை தானே கையில் எடுத்தாரு. ஏன் அவருடைய உயிரை காப்பாற்ற வேண்டும், அவரை கொலை செய்யணும் அப்படின்னு தான் அவர் நினைச்சாரு. அல்லாஹ்வோட அதிகாரத்தை தானே எடுத்தாரு. இவர் தற்கொலை செய்து கொண்டவனாவது தான் விஷயத்தில் அல்லாஹ்வோட அதிகாரத்தை எடுத்தாரு. ஆனா அடுத்தவனை கொலை பண்ணான்ல, அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை அடுத்த விஷயத்துல கையில் எடுத்துட்டாரு.
அப்ப ஏன் நீங்க கொலைகாரனுக்கு இல்லைன்னு சொல்லுங்க. அப்ப எல்லாரோட அதிகாரத்தை எடுத்துடலாம், கொலைகாரனுக்கும் ஜனாசா தொழுகை இல்லை சொல்லுங்க. அது சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேட்டா ஒருத்தன் கொலையே பண்ண, எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றா ஒரு பதிலாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது, ஆனா எதுவுமே உருப்படி கிடையாது. அவன் கொலை செஞ்சவன் பின்னாடி அவன் தௌபா செஞ்சிருப்பான்ல, அவன் டைம் இருக்குதுல்ல, அல்ல தௌபா செஞ்சிருப்பான், அதெல்லாம் அவனுக்கு உண்டு. தௌபா செய்யல அப்ப அவன் அப்ப நீங்க விளக்கமா சொல்லுங்க. கொலையாளி தௌபா செய்து விட்டால் ஜனாசா தொழுகை உண்டு, தோ-, கொலையாளி தௌபா செய்யவில்லையானால் ஜனாசா தொழுகை இல்லை சொல்லுங்க. இது பொதுவா உண்டுங்கிறீங்களே, அது ஒண்ணு. சரி, இதுதான் அளவு கொண்டு வச்சா தௌபா செய்ய வாய்ப்பு இருக்கிறது. தற்கொலை செய்து கொண்டவனுக்கும் தானே வாய்ப்பு இருக்கிறது. தூக்குல மாட்டிக்கிட்டான்னு வைங்க, டக்குன்னு உயிர் போகும், அப்படியே கையில் இறுகு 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 தானே போகும். அந்த நேரத்தில் அவன் தௌபா செய்வான்ல. அல்லது தீ எடுத்து குளிச்சுக்கிட்டான் அப்படின்னு வச்சுக்கிறோங்க, அந்த நேரத்தில் வலியால துடிப்பான்ல, அப்போ அவன் தௌபா செய்வான்ல. அல்லது பாசனத்தை குடித்தான், ஆஸ்பத்திரி சேர்த்தாச்சு, இப்போ அவன் தௌபா செய்வான்ல. அந்த சிகிச்சையெல்லாம் பலனளிக்கவில்லைன்னு தானேங்க அவன் மோத்தா போறான். அப்ப இந்த டயத்துக்குள்ள அவன் தௌபா செய்ய வாய்ப்பு இருக்குதா இல்லையா? நீங்க கொலையாளிக்கு சொன்ன காரணம் இங்கே பொருந்துதுங்க. எதுவுமே ஒரு உருப்படி இல்லாத காரணம் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதுவெல்லாம் காரணம் அல்லங்க. அதனால இன்னொரு விஷயம், அவன் வந்து கொலையாளி, அஹ், அவனுக்கு உண்டுன்னு சொல்லிவிட்டாங்களா, தற்கொலை செய்து கொண்டு இல்லை. ஏன்? அவன் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹாலிதன் முஹல்லதன் ஃபீஹா, அந்த நரகத்திலே நிரந்தரமாக அவன் இருப்பான். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நிரந்தரமான நரகம் யாருக்கு? காபிருக்கு தானே. தற்கொலை செய்து கொண்ட நிரந்தர நரகத்தில் இருப்பான்னு இருக்குதுல, அதனால தான் நாங்கள் ஜனாசா தொழுகை இல்லைங்கிறோம். சரிங்க, கொலையாளிக்கு இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன் அவனுக்கு நிரந்தர நரகம் இருக்குன்னு குர்ஆன்ல இருக்குல்ல. தற்கொலை செய்து கொண்டவனுக்காவது நிரந்தர நரகம் அப்படிங்கிறது ஹதீஸ்ல வந்திருக்குதுங்க. ஆனா கொலையாளிக்கு நிரந்தர நரகங்கிறது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி, வமன் யக்துல் மூமினன் முத்தஅம்மிதன் ஃபஜஸாஉஹு ஜஹன்னமு ஹாலிதன் ஃபீஹா அல்லாஹ் சொல்லிட்டான். ஒரு மூமினை ஒருத்தன் கொலை பண்ணான்னு வச்சுக்கிறேங்க, அவனுக்கு கூலி நிரந்தர நரகம், ஹாலிதன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், முஹல்லதன் இருக்குத. இப்ப இவனுக்கு தானே இருக்க, கொலையாளிக்கு இல்லைன்னு சொல்லுங்க. ஒரு சட்டம் வகுத்துன்னா உருப்படியா செய்யுங்க. அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு, சேத்துல பாதி ஆத்துல பாதி காலு இப்படி வைக்கக்கூடாது. சட்டம் ஒண்ணா இருக்கணும். அதனால தற்கொலை செய்து கொண்டவருக்கு தொழுகை உண்டுங்கிறது நல்லா தெளிவாகி போய்விட்டது. இன்னும் சொல்ல போனா தற்கொலை செய்து கொண்டவர் முஸ்லீம் தான் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன தெரியுமா? துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நானும் எனது நண்பரும் மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து பயணத்து வந்தோம். ஹிஜ்ரத்து வந்ததுக்கு பிறகு என் நண்பருக்கு உடல்நிலை சரியில்லாம போச்சு. அவருக்கு அதனால் தாங்க முடியலை. அதனால் தன்னிடம் இருந்த ஈட்டை எடுத்து கையை வெட்டி கொண்டார். இரத்தம் பீறிட்டு வெளியேறி வெளியேறி அதிலேயே அவர் வஃபாத் ஆகிட்டாரு. அதுக்கு பிறகு அவரை நான் கனவுல கண்டேன். அந்த கனவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொன்னேன். யார சொல்லலாம்?
என் நண்பர் ஹிஜ்ரத் வந்தார்ல, தற்கொலை பண்ணி மூத்தா போனார்ல, கையை வெட்டிக்கிட்டு, அவர் நான் கனவுல பார்த்தேன், நல்ல நிலையில் அழகான தோற்றத்தில் இருந்தார், அல்லாஹ் உங்களை எப்படி நடத்தினான்னு கேட்டேன். நான் ஹிஜ்ரத் பண்ணாலும் அல்லாஹ் என் பாவங்களை மன்னிச்சு நல்ல விதமாக வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், ஏன் உங்களுடைய கையை மூடிக்கொண்டு இருக்கிறீங்க, கையை மட்டும் மூடிக்கிட்டு இருந்தாங்க, கையை மூடிக்கிட்டீங்களே என்ன விஷயம்? எனக்கு சொல்லப்பட்டு விட்டது, நீங்கள் சிதைத்து கொண்டதை நாம் சரி செய்ய மாட்டோம். இது அவர் கையில் வெட்டிட்டு தான் போனார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கையை உயர்த்தி அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம வலியதைஹி ஃபக்ஃபிர், யா அல்லாஹ் அவருடைய கைக்காக அவரை நீ மன்னித்து விடுவாயாக. முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். தற்கொலை செய்து கொண்டவருக்கு பாவ மன்னிப்பு தேடுகிறார்களே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சஹாபி கண்ட கனவல்ல இப்ப ஆதாரம். அந்த கனவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்கள் அல்லவா, அதுதான் ஆதாரம். ஏற்றுக்கொண்டாங்கல்ல, நல்ல நிலை தான் இருக்கிறாரு, கைதான பிரச்சனை, நான் துவா செய்யறேன், செஞ்சுட்டாங்கல்ல. தற்கொலை செய்து கொண்டவர் முஸ்லீம்கள்னால தானங்க செஞ்சாங்க. தெளிவா இருக்குங்களாங்க. அப்படியே நீங்க அவரை போய் காப்பீரு காப்பீருங்கிறீங்க. மௌலிது ஓதுறவங்களை காப்பீரு, ஃபாத்தியா ஓதுறவங்களை காப்பீரு, மீலாது நபி காப்பீரு, தற்கொலை செய்தவங்க எல்லாம் காப்பீர் ஆக்கிட்டா நீ மட்டும்தான் முஸ்லீம் அந்த உலகத்துல. அதுக்கு எதாவது ஆதாரம் இருக்கா? நான் முஸ்லீம்ங்கிறதுக்கு இப்போ ஆதாரம் தந்துட்டோம். இன்னொன்று ஹாலிதன் இருக்கிறது அல்லவா ஹதீஸில், ஹாலிதனுக்கு என்ன அர்த்தம்? எக்காலம்னு அர்த்தம் இருக்குது. அல் முகூசு தவீல், அரபி டிக்ஷனரி எடுத்து பாருங்க, நீண்ட காலம் என்று அர்த்தம் இருக்குது. அவர் தற்கொலை செய்து கொண்டவன், அதை கொலை செய்தவன், இவன் எல்லாம் நீண்ட காலங்கள் இருப்பான் அந்த நரகத்துல. அதுக்குத்தான் அந்த ஹாலிதன்கிற வார்த்தை யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. எவ்வளவு தெளிவாக இருக்கிறது. அடுத்து இந்த ஜனாசா தொழுகையை யார் நடத்துறது அப்படின்னு வரும்பொழுது சில இடங்கள் நீங்கள் பார்க்கலாம், பிரச்சனை பண்ணுவாங்க. யார் இந்த வா கூடாது புறான்னு சொல்லுவோம், கூடாது புறா ஹராம் சொல்லி வெறும் சத்தம் மட்டுமே போட்டு கொண்டு இருக்கக்கூடிய கூட்டம். ஒரு மகன் வந்து நிற்பார், நான் தான் மகன், நான் தான் தொழில் நடத்துவேன். எங்கள் பள்ளியாசலுக்கு வந்து தொழுகை நடத்துவதற்காக இமாம் இருக்கிறாரு, ஆனால் இவர் நான் தான் நடத்துவேன் அப்படிம்பாரு. அப்போ மற்றவங்கள சில பேர் நினைப்பாங்க, என்ன அப்போ உண்மையில் ஹதீஸ் அப்படி இருக்குதோ, அதனால தானே இப்படி வந்து இவர் வாதம் செய்கிறாரு, உரிமையை கேட்குறாரு. அது சில பள்ளிவாசல் முத்துவள்ளி மார்வல் என்ன செய்கிறது, அப்படி ஒன்று இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இமாமை கூப்பிட்டு, இமாம் சார் ஏன் பிரச்சனை, மையத்தில் இருக்குது, தொழில் நடத்திட்டு போட்டுமே. சில இடங்கள்ல, ஆனால் பெரும்பாலான இடங்கள்ல கரெக்ட் எங்கள் இமாம் தான், எங்கள் இமாம் எதுக்கு வச்சுருக்கோம், தொழில் நடத்த தான். அதில் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க முத்தவள்ளிமார்கள்லாம். ஒரு சில இடங்கள்ல இப்படி, ஏன்னா அப்படி இருக்குமோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்கிறது இப்படி யாராவது வந்து நான் மகன், இந்த மையத்துக்கு மகன், நான் தான் தொழில் நடத்துவேன் அப்படின்னு சொன்னால் ஆதாரத்தை தா, தொழில் நடத்திட்டு போ. குர்ஆன்லேருந்து ஆதாரத்தை தரணும், ஹதீஸ்ல ஆதாரத்தை தரணும், தொழில் நடத்திட்டு போப்பா, ஆதாரம் தந்துட்டு போங்க.
அப்படி சொல்லுங்க, இந்த வரலான்னு போவாரு, வரவே மாட்டார் இல்லையா? ஆதாரம் இல்லையே. எந்த ஹதீஸ்ல இருக்கு மகன் சொல்ல வைக்கணும்னு? சம்பந்தம் இல்லாம அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா வஉலுல் அர்ஹாமி பஅதுஹும் அவுலா பி பஅதின் குர்ஆன்ல இருக்குது. உறவினர்களில் சிலர் சிலருக்கு ஏற்றமானவர்களாக இருக்கிறார்கள். வாரிசுரிமை சட்டத்துக்காண்டி அல்லாஹ் அதை சொன்னான். ஏன்னா தந்தையை விட மகனுக்கு அதிகம் கிடைக்கும், ஏன் அவர் நெருக்கமானவர். அதே போல சகோதரரை விட தந்தைக்கு அதிகமாக கிடைக்கும், ஏன் அவர் நெருக்கமானவர் மையத்துக்கு. இப்படி சிலரை விட சிலர் நெருக்கமானவர்கள், உண்மைதான். அந்த வசனத்துல மகன் மையத்துக்கு ஜனாதா தொழ எங்க இருக்குது? அது சகோதரன் நடத்தானே, அது வாப்பா நடத்த, எங்க இருக்குது அந்த ஆயத்துல? அறவே இல்லை, சம்மந்தம் இல்லாம ஆயத்தை கொண்டு வந்துடுது. ஆயத்து ரைட்டு என்ன இருக்குது? ஜனாதா தொழுகை பத்தி பேச்சே இல்லையா இதுல? அதனால அப்படிலாம் ஒண்ணு கிடையாதுங்க. அதனால உறவினர்கள் தான் சொல்லுவாங்க. இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு சொல்லுவாங்க, என்ன முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், லா யும்மன்ன ரஜுலு அர் ரஜுல ஃபீ சுல்தானிஹி. ஒருவர் இன்னொருவருக்கு தொழு இமாமாக நின்று தொழில் நடத்தக்கூடாது அவருடைய அதிகாரத்தில் இருக்கும்போது அவருடைய அனுமதி இல்லாமல் இருக்குது முஸ்லீம்ல. அதே போல அபூதாவுதுல ஹதீஸ் இருக்குது, லா யு அம்மல் ரஜுலு, அந்த ஒரு மனிதன் மௌமமாக நிற்கக்கூடாது, ஃபி சுல்தானிஹி ஃபி பைத்திஹி வ சுல்தானிஹி, வீடாக இருந்தாலும் அவருடைய அதிகாரத்துக்குள்ளே ஏற்பட இருந்தாலும் இல்லா பீதினிஹி, அனுமதி இருந்தால் தான் செய்ய முடியும். அபூதாவுதுல இருக்குது, அனுமதி வேணும். என்ன ரெண்டு விஷயம் சலாம் சொல்கிறாங்க. வீடு, வீட்டில் ஒரு ஜமாத் தொழில் நடக்குதுங்க, வீட்டில் மக்கள்லாம் ஒன்று கூடி இருக்கிறாங்க, தொழில் நேரம் வந்துருச்சு, ஜ-, ஜமாத்தான் நடத்தணும், யார் இமாமா இருக்கிறது? சல்லல்லாஹு எல்லாத்துக்கும் ஒரு சட்டம் வகுத்து தந்திருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வீடா யார் வேணாலும் இருங்கங்க அப்படின்னு சொல்லலை, அங்கே ஒரு ஒழுங்குமுறை. வீட்டுக்குரியவர் யாரை அடையாளம் காட்டுகிறாரோ அவர்தான் வீட்டுக்குரியவர், அனுமதி கொடுப்பவர் தான் இமாமாக நிற்க வேண்டும். எவ்வளவு அழகான ஒழுங்கு பார்த்தீங்களா? ஏன் அந்த வீடு அவருடையது, துணை அங்கே நடக்கிறது, அவர் தான் சொல்லணும் இன்னார் தான் இமாமா இருக்கணும்னு சொல்லி இருக்கா? அதே போல ஃபி சுல்தானிங்கிற வார்த்தை இருக்கு, அதிகாரத்திலே இருப்பவர் ஒருவர், அவர் அதிகாரத்துக்கு உட்பட்ட இடத்தில் இருக்கிறாரா, அவருடைய அனுமதியை பெற்றுத்தான் தொழுகை நடத்த வேண்டும். இது ஜனாதா தொழுகை மட்டுமல்ல, எந்த தொழுகையாக இருந்தாலும் சரிதான். ஐவேளை தொழுகை ஜமாத் நடக்குன்னு வச்சுக்கிறோங்க, யார் இமாமு? அந்த அதிகாரத்திலே இருக்கக்கூடியவர். புரிஞ்சிருச்சா? இப்ப வீட்டில் ஒரு தொழில் நடந்தால் சொல்லி போச்சு. அந்த ஹதீஸு பள்ளியாசல் வந்தால் பொருந்துமா? ப-, அதே ஹதீஸில் என்ன இருக்குது? அதிகாரம் ஃபி சுல்தானிஹி, அதிகாரத்திலே இருக்கக்கூடியவர், பள்ளியிலே தொலை வைக்கிற அதிகாரத்தை பெற்றவர் இமாம் அல்லவா? அந்த ஹதீஸ் என்ன சொல்லுது? இமாம் தான் தொழில் நடத்த வேண்டும் என்றல்லவா சொல்லுகிறது? அல்லது அந்த இமாம் யாருக்கு அனுமதி கொடுக்கலாம், நீங்க தொழில் நடத்துங்க, அந்த பவரும் இந்த இமாமுக்கு தான் இருக்கிறது. இந்த ஹதீஸை தூக்கிட்டு வந்தா அந்த ஹதீஸில் இமாம் தான் தொலை வைப்பான்னு தான் இருக்குது. ஃபி சுல்தான் இருக்குதுல்ல. அப்ப என்ன ஹதீஸ் ஹதீஸ்ன்னா எல்லாம் ஒரு தொழுகை பயந்துருவாங்களா?
இருக்கிறத சொல்லணும். அதனால நான் மகன் தான் தொலை வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு, நான் வாப்பா தான் தொலை வைப்பேன்னு சொல்றாரு வச்சுக்கோங்க, ஆதாரத்தை தந்துட்டு தொலை வச்சுட்டு போன்னு சொல்லுங்க நீங்க. அப்படி ஒரு ஆதாரமே கிடையாது, சம்பந்தமாக சொல்றது தான். அந்த முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் கூட இமாம் தொலை வைக்க வேண்டும் தான் இருக்கிறது. ஃபி சுல்தானிஹி, அதிகாரத்திலே இருப்பவர். பள்ளிக்குன்னு வந்துட்டா தொழுகையின் அதிகாரம் இமாமுக்கு தான். சரி, இன்னொரு ஒரு பிரச்சனை கிளப்புறது என்ன, அப்படியே எவ்வளோ பிரச்சனைங்கிறீங்க. இந்த தஞ்சை மாவட்டத்தில் ஒரு ஊரில் இந்த மையத்தை வச்சு பிறகு சொன்ன வீட்டில் உள்ள பெண்கள் ஜனாதா தொழுகை தூ-, அந்த ஜனாதா தூக்கிட்டு போயிட்டாங்கங்க. வாட்ஸ்அப்ல பார்த்துருப்பீங்களங்க. பெண்கள் ஏன் இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தால் என்னத்துக்கு ஆகுறது, பிரச்சனை பண்ணுறது? ஆனால் அந்த பெண்கள் அப்படி செஞ்சது தப்பு, அது ஒரு விஷயம். ஏன் ஜனாதா தொழுகிட்டு ப-, தூக்கிக்கிட்டு பெண்கள் போகலாமா கபிரிஸ்தானுக்கு? ஆண்கள் தான் செய்யணும். இந்த பெண்கள் எடுத்த முடிவு தப்பு. ஆனால் இந்த முடிவுக்கு ஏன் வந்தாங்க? எவ்வளோ நேரம் காத்திருப்பது மையத்தை வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இன்னொரு பிரச்சனை வருகிறது என்னன்னு சொன்னால், ஏன் தெரியுமா நாங்கள் தொழில் நடத்துங்கிறோம்? இந்த இமாம் தொழுகை நடத்தினா தொழுகை கூடாது, நாங்கள் தான் நடத்தணும். ஏன் அந்த இமாம் எப்படி தொலை வைக்கணுமோ அப்படி தொலை வைக்கலையில. இந்த ஹனஃபியாக்கள் ஊர்வல்லாம் ஜனாசா தொழுகையில் முதல் தக்பீருக்கு பின்னால் சலாம் ஓதுவாங்க, அப்புறம் சலவாத்து, அப்புறம் துவா. இந்த முதலா தக்பீருக்கு பின்னால் அல்ஹம்து சூரா தான் ஓதணும், அதுதான் சுன்னத்து. இந்த ஹனஃபி மதஹபை சார்ந்த இமாம்கள் அப்படி செய்யறது இல்லை, அல்ஹம்து சூரா ஓதாமல் சலாம் ஓதிடுறாங்க. எப்படிங்க இந்த தொழுகை கூடும்? ஆனால் நாங்கள் நடத்துவோம்னு இந்த பிரச்சனை கொண்டு வருது. ஏன் அப்படின்னா நல்லா ஞாபகம் வைங்க, ஜனாசா தொழுகை என்பது தொழுகை சலாசம் பேர் கொடுத்தாங்க, தொழுகை தான் அது. ஆனால் தொழுகையில் இருக்கக்கூடிய அத்தனையும் அங்கே கிடையாது. மற்ற தொழுகையில் ருக்கு உண்டு, அஹ், சஜிதா உண்டு, ஜனாசா தொழுகை அது இல்லை. ஆனால் மற்ற எல்லா கிப்லா திசை முன்னோக்கி இருக்க வேண்டும் உண்டு, அவுரத்தை மறைத்திருக்க வேண்டும் உண்டு, ஒது இருக்க வேண்டும் உண்டு, அதுபோல் தக்பீர் சொல்ல ஆரம்பிக்க வேண்டும் தொழுகையை அதுவும் உண்டு, சலாம் சொல்லி முடிக்க வேண்டும் அது உண்டு, இதெல்லாம் இருக்குது. ஆனால் ருக்கு சஜிதா இல்லை. ஆகவே தொழுகை சலாசனம் அப்படி தான் பேர் கொடுத்தாங்க. அதனால தான் ஷாஃபி இமாம் சொல்கிறாங்க, ஜனாசா தொழுகை அப்படின்னு இருக்கு, ஜ-, சொலாத்தை தொழுகைன்றாலே அல்ஹம்து சொலா இருக்கணும், அதனால ஜனாசா தொழுகையிலையும் அல்ஹம்து சொலா தான், ஏன் அது தொழுகை தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அல்ஹம்து சொலா ஓத வேண்டியதுதாங்கிறான் ஷாஃபி இமாம். ஹனஃபி இமாம் சொல்கிறாங்க, தொழுகை தாங்க, இந்த தொழுகை ஏன் ஏற்படுத்தப்பட்டது அதை பாருங்க, மையத்துக்கு துவா செய்ய வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட தொழுகை இது. துவாவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன இலக்கணம் வச்சு கொடுத்தார்கள், அதை நடைமுறைப்படுத்த வேண்டுமா இல்லையா கொண்டு வர பாருங்க. இமாம்கள் சில சட்டங்களை கொஞ்சம் வித்தியாசமா சொன்னாலும் பின்னணியிலே குர்ஆன் இருக்கும், ஹதீஸ் இருக்கும். ஷா ஹனஃபி இமாம் சொல்றாங்க, இது மையத்துக்கு துவா செய்யறதுக்கான அமைக்கப்பட்ட தொழுகை தானே, துவா எப்படி அமைய வேண்டும் சலாசம் சொல்லி தந்திருக்காங்களா இல்லையா? ஒரு சஹாபி தொழுதாங்க, தொழுது முடிஞ்சோடனே யாழ்லா எனக்கு அதை தா இதை தா கேட்க ஆரம்பிச்சாங்க. சலாசம் கூப்பிட்டாங்க, இங்கே வாங்குங்க, இல்லை ரொம்ப அவசரப்படியலை, தொழுது முடிச்சா உடனே அதை தா இதை தான்னு கேட்குறத ஃபஸ்ட்டு அல்லாஹ்வை புகழுங்க, அப்புறம் என் மேல ஸலவாத்து சொல்லுங்க, அப்புறம் உங்க தேவையை கேளுங்க. திருமிதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப என்னங்க துவாவுக்கு என்ன இலக்கணம்? அல்லாஹ்வை புகழணும், ஸலவாத்து ஓதணும், அல்லாஹ்ட்ட கேட்கணும். சரிதானே? திருமிதியில் இருக்குதுல்ல. ஹனஃபி இமாம் சொல்றாங்க, மையத்துக்கு துவா செய்வதற்காகத்தானே இந்த தொழுகை. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? அல்லாஹ் புகழணும், சனா முதல் தக்பீர் பின்னால சனா ஓதுங்க, அப்புறம் ஸலவாத்து, அப்புறம் துவா. ஏன் து-, துவாவிற்கு அமைக்கப்பட்டது. எவ்வளவு அழகான விளக்கம் பாருங்க. இல்ல சுன்னத்துல வந்து போச்சே தெளிவா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்களே, நான் அவங்க ஜனாசா தொழுகை தொழுதாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சத்தமா ஓதுனாங்க ஃபாத்திஹா சூறாவை. தொழு முடிஞ்சோடனே ஏன் தெரியுமா நான் ஃபாத்திஹா சூறா சத்தமா ஓதுனேன்? லி யஅலமு அன்னஹா சுன்னத்துன், இதுதான் வழிமுறை. சுன்னத்துன்னு வழிமுறை தான் அர்த்தம் வைக்கணும். ஆனா அந்த வஹாபி எல்லாம் நபி வழி அப்படின்னு அர்த்தம் வைக்கிறாங்க. நபி வழி அங்க கிடையாது, சுன்னத்துன்னு தான் இருக்குது. சுன்னத்து நபின்னு தான் இருக்கு, அங்க சுன்னத்து தான் இருக்குது. அவங்க பக்கம்தான் சுன்னத்தை தெரியுங்கிறதுக்காக தான் சத்தம் போடுவாங்க. அப்ப இதிலே என்ன புரியுது? மற்றவர்கள் எல்லாம் இதை ஓதவில்லை என்று புரிகிறது. சஹாபா பெருமக்கள்ல மற்றவங்கெல்லாம் ஓதலை புரியுது. அதனாலதான் இவங்க அப்படிங்கிறாங்க. எங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் தக்பீர் பின்னால அல்ஹம்து சூரா தான் ஓதுன்னு சொன்னா எல்லா சஹாபிகளும் தான் ஓதி இருப்பாங்கல்ல. அப்ப நான் அதுக்காக தான் நான் சத்தம் போட்டு ஓதுனேன், இவங்க ஏன் சொல்லணும்? எல்லாரும் ஓதி இருப்பாங்கல்ல, இருக்கிறாங்க சஹாபிகள் தானே. அப்ப இதே புரியுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாம் தக்பீருக்கு பின்னால அல்ஹம்து சூரா ஓதுனாங்க என்று எந்த சஹீஹான ஹதீஸும் இல்லைங்க. சரியான ஹதீஸ் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனாங்க முதல் தக்பீர் பின்னால அல்ஹம்து சூரா கிடையாது. ஷாஃபி இமாம் இது தொழுகை தானே, தொழுகை தான் அந்த சூறா தானே ஓதுறோம், அதனால ஓதணும்னு அவங்க வச்சுக்கிட்டாங்க. ஹனபி இமாம் இது துவாவுக்காக தானே, துவா இப்படி தானே எப்படி சலாம் சொல்லி தந்தாங்க, சலாம் ஓதணும்னு இப்படி வச்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான். தெளிவான ஹதீஸ் இருந்திருந்தா அந்த கருத்து வேறுபாட்டுக்கு வேலையே இல்லைங்க. சரி, இப்போ அதனால சுன்னத்து அப்படின்னு வந்துட்டாலே சுன்னத்து நபி இல்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மது அருந்தியவனுக்கு நாற்பது கசையடிகள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலையும் நாற்பது கசையடிகள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல எண்பது கசையடிகள். குல்லுன் சுன்னத்து, இங்க தான் நமக்கு பாயிண்ட், எல்லாமே சுன்னத்துங்கிறாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. முஸ்லிம்ல இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பது கசையடி கொடுத்தாங்கல்ல சுன்னத்து. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நாற்பது கசையடி சுன்னத்து, உமர் ரலியல்லாஹு அன்ஹு எண்பது கசையடி கொடுத்தாங்க மது அருந்தியவனுக்கு சுன்னத்துங்கிறாங்க. அப்ப சஹாபியோட செயலுக்கு சுன்னத்து தானே, ஹதீஸில் இருக்கா இல்லையா? சுன்னத்துன்னா சுன்னத்து நபின்னு மட்டும் இருக்கக்கூடாதுங்க, இன்னும் எவ்வளோ இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க உதஹையா கொடுக்கறதா இருந்தா பெருநாள் தொழுகைக்கு பிறகு கொடுங்க, முன்னாலேயும் கொடுக்காதீங்க. நீ அப்போ பின்னால கொடுத்தா, தொழுகை பின்னால கொடுத்தாதான் மன் தபஹ பஅத ஸலாத்தி தம்ம நுசுக்குஹு வ அஸாப சுன்னத்துல் முஸ்லிமீன். தொழுதுட்டு வ-, உதஹையா கொடுக்கணும், அப்பதான் முஸ்லிம்களுடைய சுன்னத்துக்கு இவர் நேர்பட்டு விட்டார். முஸ்லிம்களுடைய செயல்பாட்டுக்கு சுன்னத்துங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த செயல் முஸ்லிம் சுன்னத்து அசாப சுன்னத்தல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய செயலுக்கும் சுன்னத்து இருக்கா இல்லையா? அப்ப சுன்னத்துல வந்துட்டா நபி வழி நீங்க அர்த்தம் வச்சுங்க, அப்படி கிடையாது. அதனால சரிங்க, பிறந்த குழந்தை, பிறந்த அப்பதான் பிறந்துச்சு, வஃபாத்தாயிடுச்சு, ஜனாசா தொழுகை உண்டா? நிறைய பேர் கேட்குறாங்க. உயிருடன் பிறந்ததா இல்லையா மட்டும் பாருங்க. ரூஹு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஜனாசா தொழுகை உண்டு. இல்லை பிறக்கும் போதே ரூஹு இல்லாமல் தான் பிரிஞ்சிச்சு, ஜனாசா தொழுகை இல்லை, அவ்வளோதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதஸ்தஹல்ல சிக்து சுல்லி அலைஹி, பிற குழந்தை பிறக்கின்ற போது சப்தம் இட்டால், அழுதுகிட்டு தானே பிறக்கும் குழந்தைகள்லாம், சப்தம் இட்டால் தொழுகை உண்டுங்கிறாங்க. திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த சப்தம் விழுந்துங்கிறது நிபந்தனை இல்லை, ரூஹு உள்ள நிலையிலே அது பிறந்ததுங்கிறது ஒரு அடையாளம், அவ்வளோதான். சரி, க அசைவெல்லாம் இருந்துச்சு, கண்ணெல்லாம் திறந்து தான் இருந்துச்சு, ஆனால் சத்தம் போடலை, அதுக்கு பிறகு தான் வஃபாத்தானுச்சு, சத்தம் போடலை, அதனால் தொழுகை இல்லைன்னு சொல்ல முடியுமா? சத்தம் போடுறது ஒரு அடையாளம். ஆனால் குழந்தை பிறந்துச்சு, எல்லாம் அசைவு இருந்துச்சே, கண்ணெல்லாம் இப்படி இப்படிலாம் பார்த்துச்சே, சத்தம் தானே போடலை, ரூஹு இருக்கத்தானே செஞ்சிச்சு, தொழுகை உண்டு. அதான் உயிருடன் பிறந்ததா இல்லையா அது மட்டும் பாருங்க. சரி, உயிருடன் அப்போ தொழுகை குளிப்பாட்டுறது உண்டு, கஃன் உண்டு, தொழுகை உண்டுங்க. சரி, இந்த நான்கு மாதத்துக்கு முன்னால் இருந்தா அப்படி சில பேர் அந்த மூணு மாசத்துல இந்த கட்டி கட்டி விழுதல்னு சொல்லுவாங்க, விழுகட்டி அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு என்னது, கஃன் விழுதல் இருக்குதா, அதே போல் தொழுகை உண்டா, குளிப்பாட்டுதல் உண்டா அப்படின்னு சொன்னால் கிடையாது. ஏன்? அது ரூஹு ஊதப்படலை. நான்கு மாதம் வந்த பிறகு தான் ரூஹு ஊதப்படுது, அது ரூஹு ஊதப்படலை. அதனால் குளிப்பாட்டுறதும் கிடையாது, தொழுகையும் கிடையாது. ஒரு துணியால் சுற்றி அடக்கம் செஞ்சிட வேண்டியதுதான். ஏன்னா ரூஹு ஊதப்படாதது அது. ஆனால் நான்கு மாதத்துக்கு பிறகு இருந்தால், அஞ்சு மாதம் ஆறு மாதம் அப்படி பிறந்ததாக இருந்தால் இந்த உயிரோட இருந்துச்சா இல்லையா மட்டும்தான் அளவுகோலாக பார்க்கணும். சரி, உயிர் இல்லை அப்படின்னு சொன்னால் எனக்கு தொழுகை இல்லை, மற்றது இருந்து என்ன குளிப்பாட்டணும், கஃன் இடணும், தொழுகை தான் இல்லை, அப்படியே கொண்டு போய் அடக்கம் செஞ்சிட வேண்டியதுதான். சரி, பேரும் வச்சிருங்க. நாலு மாதத்துக்கு பிறகு அது வஃபாத்தானா அதுக்கு பேர் வச்சிருங்க. அதான் உலகத்தில் வாழலையே அப்புறம் ஏன் பேருன்னு நினைக்க தேவையில்லை. மறு உலகத்தில் அது வந்து நிற்குங்க. பெற்றோர்கள் குழந்தை இழந்தெல்லாம் ரொம்ப பரிதவிச்சு நிற்பாங்க இந்த உலகத்தில். கவலைப்படாமனே கவலை தான். இன்னும் அஞ்சு வயசு, ஏழு வயசு, பத்து வயசுல இழந்தவர்களெல்லாம் பெற்றோர்கள் எல்லாம் இருப்பார்கள், தாங்கிக் கொள்ள முடியாது, கஷ்டப்பட்டு எப்படி வளர்த்துருப்பாங்க. ஆனால் கவலைப்படாதீங்க, அந்த பிள்ளைங்க உங்களை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே போய் சந்திக்க போறீங்க, எல்லாம் சொர்க்கத்தில் ஒன்றா தான் இருக்க போறீங்க. மலேசியாவுக்கு ஃபஸ்ட்டு பிள்ளைகள் அனுப்பிவிட்டோம், அப்புறம் நம்ம போகிறோம், ஏன் இதில் என்ன இருக்குது? அதனால் இழந்துட்டோம்னு நினைக்கவே வேணாம். உங்களுக்கு உங்களுக்காக ஷஃபாத் செய்வாங்க, உங்களுக்காக சொர்க்கத்துக்கு கூட்டி போவாங்க. அந்த குழந்தைகளை பார்த்து அல்லாஹ் சொல்லுவாங்க, நீங்கள் சொர்க்கத்துக்கு போங்களேன் அப்படின்ட்டு. இல்லை எங்கள் வாப்பா அம்மா கூட்டிகிட்டு தான் நாங்கள் போவோம் அப்படின்னு இருப்பாங்க. சரி, அவங்களை கூட்டிகிட்டு போங்கன்றவாங்க அல்லாஹ் தாலா. அதனால் நீங்கள் குழந்தைகள் இழந்தோர் கவலைப்படவே வேணாம். அதனால பேரும் வச்சிருங்க. என் மறுநாள் வரப்போகுது அந்த குழந்தை ரூஹுதப்பட்டிருக்கல, நாலு மாதத்துக்கு பிறகு தானே, பேர் வச்சிருங்க, அந்த பேரோடு இருக்கட்டும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லணும். அதே போல் ஜனாசா தொழுகையை முடித்து விட்டு நம்ம துவாவும் செய்யணும். அல்லாஹு தஆலா இறந்து போனவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற உயர்ந்த சொர்க்கத்தை வழங்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.